என்ன எவ்வளவு அனலா இருக்கு? என்னது இது? வீடு ஃபுல்லா ரெட் கலர்ல இருக்கு, என்னவா இருக்கும்? சரி தொட்டுதான் பாப்போமே. ஐயோ, கை சுட்டுருச்சு. ஆ, கை சுட்டுருச்சு. ஆ, நெருப்பு நெருப்பு, நம்ம வீடு ஃபுல்லா நெருப்பு வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? ஆ, ஐடியா. ஐயோ, தலைகாணி எரிஞ்சிருச்சு. ஐயோ, தலைகாணி எரிஞ்சு போயிடுச்சு. இப்ப என்னதான் பண்றது? ஆ, இன்னொரு ஐடியா. ஆ, பாப்கார்ன் ரொம்ப டேஸ்டா இருக்கு. பாப்கார்ன் சாப்பிட்டு வயிறெல்லாம் ஃபுல் ஆயிடுச்சு. அட, இந்த நெருப்பு இன்னும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கே, இப்ப என்ன பண்ணலாம்? ஆ, அம்மாவை கூப்பிடலாம். அம்மா, அம்மா, இங்க வாங்க.
என்ன டாலிஸ் அம்மாவை கூப்பிட்ட? என்ன இந்த இடம் ஒரே அனலா இருக்கு, ஏசி ஒர்க் ஆகலையா? ஐயோ டாலிஸ், என்ன இது தரப்புல நெருப்பா இருக்கு?
அம்மா, இந்த நெருப்பு அணைக்க தான் உங்களை கூப்பிட்டேன். சீக்கிரம் வந்து நெருப்பு அணைங்கம்மா.
சரிப்பா சரிப்பா, இரு அம்மா வந்துடுறேன். டாலிஸே இங்க பாத்தியா நெருப்பு அணைக்கிறது, இதை வச்சு நெருப்பு அணைச்சிடலாம்.
அம்மா, என்னம்மா நெருப்பு இன்னும் ஜாஸ்தியா வருது?
ஐயோ ரெட் கலர்ல இருக்குவே, நெருப்பு அணைக்கிறது நினைச்சிட்டப்பா, இது கொசு அடிக்கிறது போல இருக்குது. இரு இரு நான் வரேன்.
என்னம்மா நீங்க நெருப்பு அணைக்க தண்ணி எடுத்துட்டு வர சொன்னா கொசு மருந்து எடுத்துட்டு வரீங்க?
டாலிஸ் இங்க பாரு, ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்திருக்கிறேன். இப்ப இதை ஊத்தி அணைச்சிடலானா?
ஹை, நெருப்பு அணைஞ்சிருச்சு. ம், சூப்பர்மா.
உங்க அம்மாவை என்ன நினைச்ச?
ஆமா, எங்க அம்மானா சூப்பர் தான்.
ஐயோ டாலிஸே, என்ன வீட்டுக்குள்ள தண்ணி வந்துகிட்டே இருக்கு.
ஐயோ டாலிஸு, என்னப்பா இது? தண்ணிக்குள்ள ஷார்க் எல்லாம் போகுது.
அம்மா, உங்களை நெருப்படைக்க கூப்பிட்டா இப்படி தண்ணி ஊத்தி குழம்பு மாறிடுச்சு பாருங்க. இப்ப பாருங்க, ஷார்க்லாம் வந்து. ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் கண்ணை மூடிக்கிறேன்.
டாலிஸு, டாலிஸு, தூங்கிட்டியா? எழுந்துக்கப்பா.
ஐயோ, நெருப்புங்க, தண்ணி எங்க, ஷார்க் எங்க?
என்ன டாலிஸு, நெருப்புன்ற ஷார்க்குன்ற தண்ணின்ற கனவு கண்டியா?
ஆமாமா, கனவு கண்டம்மா.